வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லக்ஷ்மிநாராயண அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார RasiPalan. 8ஆம் தேதியிலேருந்து 14ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறது மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்கள் ஜாதக ரீதியாக உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள்.
உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் குறைவான விலையில் நிறைந்த பலனளிக்கும் அபூர்வ மூலிகை பொருட்கள். அனைத்து பிரச்சனைகளுக்கும் அபூர்வ மூலிகை தாயத்து மற்றும் மை ஒவ்வொன்றும் தலா 6000 ரூபாய். ஐஸ்வர்யம் சுப நிகழ்ச்சிக்கு விளக்கேற்றும் மூலிகை பவுடர் ரூபாய் 3000. சாப்பாட்டில் கலந்து கொடுக்கும் மூலிகை பொருட்கள் 3000. உங்களது வாழ்க்கை பாதுகாப்புக்கு வெள்ளி மோதிரம் 10,000 ரூபாய். நினைத்ததை நடத்தும் நத்தை சூரி தாயத்து 15,000 ரூபாய். அதி அற்புத மூலிகை தாயத்து 33,000. அன்றிலிருந்தே நல்ல பலன். மேல்மருவத்தூர் மூலிகை சித்தர் ஞானகுரு அவர்கள் உங்களது எல்லா பிரச்சனைகளுக்கும் 100% சிறந்த பலன் அளிப்பார்.
Thanusu ராசி. ஸோ Thanusu ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி குரு. குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து அவர் 7ல் இருக்கும்போது திருமணம் சம்மந்தமான விஷயங்கள் வந்து கரெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. நிலபுலன்கள், கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் ஒரு நிலபுலன்கள் உங்கள் கைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள் வந்து நிறைய சேஞ்ச் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்களுக்கும் வந்து ஒரு பெரிய வளர்ச்சி வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு 2 மற்றும் 3ஆம் அதிபதியான சனி 4ல் இருக்குது. ஸோ 4ல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும்போது சொத்துக்கள் சம்மந்தமாக விற்பனை இந்த மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் ஸ்லோ டவுனாக நடக்கிற மாதிரி ஃபீலே இருக்கும். மற்றபடி வந்து குடும்பத்திற்காக கொஞ்சம் மெனக்கடல்கள் ஜாஸ்தி, கொஞ்சம் எஃபோர்ட் நிறைய எடுக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் பலன்கள் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வர மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கப்புறம் 5ஆம் அதிபதியான செவ்வாய் 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதீதமான ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 6ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 9ல் இருக்கும்போது வேலை விஷயமாக வெளியூர் வெளிநாடு பிரயாணம் போன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களும் இப்போ வெளிநாடு போகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். ஏன்னா வந்து இதில் வந்து என்னென்னா சிக்கல் என்னென்னா அதில் வந்து கொஞ்சம் நம்ம ரிஸ்க்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா வந்து அது வந்து சாரத்தில் வந்து 9 இருந்தாலும் பட் 8ஆம் இடத்துல வந்து இப்போ சுக்கிரன் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் சின்ன சின்ன கோளாறுகள் மறைமுகமாக வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். வேலையிலையும் வந்து மற்றவங்கள நம்பாமல் கொஞ்சம் நம்மளே கொஞ்சம் அலர்ட்டாக இவன் எதுக்கு நம்மளை இதெல்லாம் கேட்குறன்றதெல்லாம் வந்து யோசித்து முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 7ஆம் அதிபதியான புதன் 9இல் இருக்கும்போது திருமண சுப நிகழ்ச்சிக்கு சம்மந்தமான விஷயங்கள் நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்கள் இருக்கும். பிரயாணத்தில் சின்ன சின்ன மன உளைச்சல், ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 9ஆம் அதிபதி, ஸோ 9ஆம் அதிபதி சூரியன் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது சிறப்பான பலன்கள்னால் இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து புதன் வியாழன் வரை சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருந்தாலும் வியாழக்கிழமைக்கு மேலே எல்லாமே அற்புதமாக சிறப்பான ஒரு தொழில் வளர்ச்சி எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 10ஆம் அதிபதியான புதன் இப்போ 9இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களும் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்கிற மாதிரி விஷயங்களும் நிறைய இருக்கும். 11ஆம் அதிபதி, ஸோ 11ஆம் அதிபதியான சுக்கிரன் இப்போ வந்து 8இல் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மூத்த சகோதர நண்பர்கள் விஷயங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்குறது தசாபுக்தி பலன்கள். தனுசு லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா சூரியன் இப்போ 9இல் இருக்கும்பொழுது உங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட திங்கட்கிழமையிலேருந்து ஒரு வியாழக்கிழமை வரை சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. வியாழக்கிழமைக்கு மேலே எல்லாமே சிறப்பாக நடக்கும். நிறைய பிரயாணங்கள் அதுக்கப்புறம் பண்ணுறதுலாம் வந்து நல்லா லாபகரமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பராக இருக்குது. தனுசு லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி அந்தரங்கள். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 4ல் இருக்கார். 8ஆம் அதிபதி 4ல் இருக்கும்போது சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதனால் ஒரு சின்ன மன உளைச்சலோ டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமைக்கு மேலே வந்து குழந்தைகளால் ஒரு மன உளைச்சல் வரும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தனுசு லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரங்கள். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 10இல் இருக்குங்க. ஸோ 5ஆம் அதிபதி 10இல் இருக்கிற போது வியாபார ரீதியான விஷயங்கள் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அது ரிஸ்க் எடுத்திங்கன்னா அது கொஞ்சம் நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸஸையோ டென்ஷனையோ ஏற்படுத்தும். அதனால் தொழிலில் மிகவும் கவனமாக இருக்கிறதுக்கு ஒரு காலகட்டம் தாங்க. தனுசு லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்தரங்கள். ராகு 3இல் இருக்கார். ஸோ அவர் வந்து குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது பெரிய முயற்சிகள், ரியல் எஸ்டேட் துறையில் இருக்க ஒரு வியாபார ரீதியாக இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. தாயாருடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம், இல்லைன்னா தாயார் உங்கள்கிட்ட கோச்சிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். தனுசு லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரங்கள். குரு வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் அதிபதி 7 இருக்கும்போது ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும்போது நல்ல ஒரு ராஜயோகம் சூப்பரான விஷயங்கள்லாம் கொடுக்கும். ஒரு பார்ட்னர்ஷிப்பில் வந்து ஒரு சொத்துக்கள், ஒரு பழைய சொத்தை விற்று புது சொத்துக்கள் வாங்குற விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் தனுசு லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரங்கள். சனி வந்து 2 மற்றும் 3ஆம் அதிபதி 4இல் வக்கரமாக இருக்கும்போது தாயார் விஷயங்களில் கொஞ்சம் பிடிவாதங்கள் இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து போட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக வந்து எதை கேட்டாலும் உடனே ரியாக்ட் ஆகாமல் இது ஏன் எதுக்குங்கிறத வந்து யோசித்து செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. தனுசு லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள். புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து 9இல் இருக்கார். ஸோ 7ஆம் அதிபதி 9இல் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். தனுசு லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்தரங்கள். கேது கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9இல் இருக்கும் ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பயணங்கள் போகிற மாதிரி இருந்தாலும் பட் இருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ரெஸ், இனம் புரியாத ஒரு கவலைகள், ஒரு டென்ஷன், வேலையில் வந்து ஒரு நெருக்கடிகள், கடன் சம்பந்தமான விஷயங்கள் வந்து ஒரு ப்ரெஷர் இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். Thanusu லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்தரங்கள். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ஆம் அதிபதி இப்போ 8இல் இருக்கும்போது வேலை விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் ரீதியான விஷயங்கள் சின்ன சின்ன பாதிப்புகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கனால ரொம்ப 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 கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பரிகாரங்கள் ஏன் பலிப்பதில்லை. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னை பொறுத்தவரை வந்து பரிகாரங்கள்ன்றதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70%க்கு வந்து பரிகாரங்களே கிடையாது. ஃபஸ்ட்டு அதை நம்ம புரிஞ்சுக்கணும். வெறும் ஒரு 30%க்கு தான் பரிகாரங்கள் இருக்குது. ஸோ பரிகாரமே இல்லைன்னா என்ன சார் பண்ணுறது அப்படின்னு என்னை கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த ஒரு பிரார்த்தனை ரொம்ப சூப்பராக வேலை செய்யுங்க. நீங்கள் வந்து பரிகாரம்னு சொல்லும்போது சில நேரங்களில் வந்து அது பேக் ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ நம்ம முதல்ல அதை பற்றி பார்ப்போம். ஜென்ரலாக யாருக்கெல்லாம் பரிகாரம், இப்போ வந்து ஒரு 7ஆம் அதிபதிக்கான ஒரு பரிகாரம் செய்கிறோம்னா அங்கே வந்து செவ்வாயோ உங்களோட ஜாதகத்தில் அஷ்டமாதிபதினு சொல்லுவோம். ஸோ 8ஆம் அதிபதி தான் அஷ்டமாதிபதினு சொல்லுவோம். அவருடைய பார்வையோ சேர்க்கையோ இல்லைன்னா அந்த பரிகாரம் பலிக்கவே பலிக்காது. அது வந்து உங்களோட நெகட்டிவிட்டியை அதிகமாக கொண்டு வந்துங்கிறது தான் உண்மையான விஷயம். அது எப்படின்னா அஷ்டமாதிபதி உங்கள் ஜாதக ரீதியாக அஷ்டமாதிபதினு வரும். அதே மாதிரி காலபுருஷனுக்கு அஷ்டமாதிபதின்றவர் வந்து செவ்வாய். ஸோ இவங்களுடைய பார்வையோ சேர்க்கையோ நீங்கள் பரிகாரம் பண்ணுறதுக்கான விஷயத்துக்கு செயல்படும் போதோ இல்லை நீங்கள் அந்த பரிகாரம் பண்ணுற அன்னைக்கு இவங்களோட தொடர்பை ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக அந்த வந்து பரிகாரம் வந்து செயல்படாது, அது வேலைக்கு ஆகாதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் வந்து நீங்கள் பரிகாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து அந்த பரிகாரம் பலிக்குமான்றதை பாருங்கள். காரணம் என்னென்னா, இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேனே, ஒரு 7ஆம் இடம் சம்மந்தமான விஷயங்களுக்கு ஒரு பரிகாரம் பண்ண போகிறீங்கன்னா அங்கே அந்த 7ஆம் இடத்துக்கு வந்து ஒரு செவ்வாயுடைய பார்வையோ இல்லை அந்த இடத்துலையே செவ்வாய் இருந்தாலோ அந்த பரிகாரம் பலிக்கவே பலிக்காது. அதே மாதிரி இப்போ உதாரணமாக ஒரு மகர லக்னமாக இருக்கீங்க. மகர லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி சூரியன், 8ஆம் அதிபதி சூரியனாக வந்து அவருக்கு வந்து ஒரு பரிகாரம், இப்போ 7ஆம் இடத்துக்கு வந்து ஒரு நான் பரிகாரம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது அங்கே 8இல் வந்து அவருக்கு சூரியன் அஷ்டமாதிபதி 7 இருக்கும்போது அந்த பரிகாரம் பலிக்கவே பலிக்காது. அது நீங்கள் பண்ணிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளே இன்னும் அதிகம் ஒன்றுமே ஒழிய கண்டிப்பாக பலிக்கவே பலிக்காது. அதே மாதிரி அன்னைக்கு கோச்சாரத்திலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த 7ஆம் இடத்துல சூரியன் இருக்கும்போதோ இல்லை 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போதோ ஒரு பரிகாரம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து அது பலிக்கவே பலிக்காதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஏன்னா வந்து அது வந்து செவ்வாய் அஷ்டமாதிபதி சம்மந்தம் ஏற்படும் போது உங்களுக்கு வந்து அந்த விஷயத்தில் வந்து திருப்தி ஏற்படாது. அது மட்டும் இல்லாமல் அந்த கர்மா இன்னும் அதிகமாகிடுங்கிறது தான் உண்மையான விஷயம். அதனால் யார் பரிகாரம் பண்ணாலும் சரி, முதல்ல வந்து நீங்கள் பார்க்க வேண்டியது உங்களுடைய அஷ்டமாதிபதி கிழமைகளில் வந்து அது பண்ணக்கூடாது. அதே மாதிரி உங்களுடைய அஷ்டமாதிபதி செவ்வாய் வந்து அந்த பரிகார பண்ணுற அன்னைக்கு வந்து அந்த பரிகார பாவத்துக்கான இடத்துல இருக்கும்போது பரிகாரம் பண்ணிங்கன்னா பழிக்கவே பழிக்காது. அதனால் கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக நீங்கள் வந்து 1க்கு 2 அஸ்ட்ராலஜர்கிட்ட வந்து கேட்டுட்டு பரிகாரம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு சில இதுக்கெலாம் வந்து பரிகாரமே கிடையாது. சரி, நான் எனக்கு பரிகாரமே இல்லைன்னா நான் எப்படி சார் வெளியில் வர்றது, அதுக்கு மாற்றமே இல்லையா சார், நான் இப்படியே தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறது உண்டு. என்னை பற்றி பிரார்த்தனை வைங்க. பிரார்த்தனை வேறு, பரிகாரம் வேறு. பரிகாரங்கிறது வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து நீங்கள் வந்து ஆஃப் பண்ணுறதுக்காக பண்ணுற ஒரு விஷயங்கள். ஸோ ஆஃப் ஆகுமானா ஒரு சிலதான் ஆஃப் ஆகும், ஒரு சிலதெல்லாம் ஆஃபே ஆகாது. அதே பிரார்த்தனை என்பது இறைவனிடம் சரணடைஞ்சு நான் ஒரு பிரார்த்தனை வைக்கிறேன், எனக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது முடியறதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அது சரணாகதியில் தான் வந்து அற்புதமாக வேலை செய்யும். அதனால் இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுங்கள். அது என்ன தெய்வமாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா. உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்துக்கிட்ட வந்து பிரார்த்தனை வைங்க. சில பேர் பார்த்திங்கன்னா ரொம்ப வேக வேகமாக அந்த ஒரு காசுலாம் முடிஞ்சு வைப்பாங்க. அதெல்லாம் நல்லா பவர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணும், ஓகேங்களா. ஸோ அதனால் மனதார இறைவன்கிட்ட வந்து நீங்கள் சரண் அடைஞ்சு நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரார்த்தனை வீண் போகாது. தேவையில்லாமல் பெரிய பெரிய பரிகாரங்கள் ஒரு லிஸ்ட்டு போட்டு 1 லட்ச ரூபாய்க்கு பரிகாரம் பண்ணுறது, 5 லட்ச ரூபாய்க்கு பரிகாரம் பண்ணுறதுலாம் இருக்குது. அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஹம்பகான விஷயம் தான். நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிங்க. 1க்கு 2 அஸ்ட்ராலஜரை கேட்டுட்டு பரிகாரம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து இன்றைக்கி அஸ்ட்ராலஜிங்கிறது வந்து ரொம்ப ஒரு ப்ரொஃபஷ்னலாக போகிறவங்க வந்து பரிகாரத்தில் தான் நிறைய சம்பாதிக்க முடியுன்றதுனால நிறைய பரிகாரம் எழுதி கொடுக்குறாங்க. அது பற்றி நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. பட் என்னை பொறுத்தவரை பரிகாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த அஷ்டமாதிபதி, உங்களோட ஜாதக ரீதியான அஷ்டமாதிபதி தொடர்பு அந்த இடத்துக்கு இருக்கா, செவ்வாயோடைய தொடர்பு இருக்கான்றதை பார்த்துரும். கோச்சாரத்துலேயும் அவங்க வந்து தொடர்பு இருந்ததுன்னா அந்த பரிகாரம் பழிக்கவே பழிக்காது. அது நிறைய பேக் ஃபயர் ஆகுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ உஷாராக இருங்க. அதை விட சிறந்தது ஆண்டவன்கிட்ட சரணடைஞ்சு நீங்கள் வந்து பிரார்த்தனை வைங்க. எனக்கு எப்படியா முடிச்சு கொடு, எனக்கு இந்த பிரச்சனையிலேருந்து விடிவு கொடுன்னு சொல்லிட்டு ஆண்டவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கள். சிறப்பான பலன்கள், நல்ல விஷயங்கள் நடக்கும்னு சொல்லிட்டு உங்களோட விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் குறைவான விலையில் நிறைந்த பலனளிக்கும் அபூர்வ மூலிகை பொருட்கள். அனைத்து பிரச்சனைகளுக்கும் அபூர்வ மூலிகை தாயத்து மற்றும் மை ஒவ்வொன்றும் தலா 6000 ரூபாய். ஐஸ்வர்யம் சுப நிகழ்ச்சிக்கு விளக்கேற்றும் மூலிகை பவுடர் ரூபாய் 3000. சாப்பாட்டில் கலந்து கொடுக்கும் மூலிகை பொருட்கள் 3000. உங்களது வாழ்க்கை பாதுகாப்புக்கு வெள்ளி மோதிரம் 10,000 ரூபாய். நினைத்ததை நடத்தும் நத்தை சூரி தாயத்து 15,000 ரூபாய். அதி அற்புத மூலிகை தாயத்து 33,000. அன்றிலிருந்தே நல்ல பலன். மேல்மருவத்தூர் மூலிகை சித்தர் ஞானகுரு அவர்கள் உங்களது எல்லா பிரச்சனைகளுக்கும் 100% சிறந்த பலன் அளிப்பார்.